நல்லா உக்காந்துக்கிட்டு அச்சக்கா. ஆ, இதெல்லாம் வேணுமா?
அது என்னது பாது?
என்னது இது? ஆ,
பாலு பாலு
பாலு பாலு
போலாம்பது.
வரமாட்டேங்குது. இல்லப்பா, நான் வேற பொம்மை வாங்கி தரவா?
வேற என்ன
எந்திரி.
போலவா? இன்னும் நிறைய இருக்கு, சுற்றி பாரு. பாபா வாங்கிக்கலாம், அதெல்லாம் இருக்கு, வீட்டிலே இருக்கு. அடுத்து அடுத்த ரேக் போ.
முழுசா சந்திரமுகியான பாப்பா. ம்,
கையை பிடிச்ச பாப்பா.
ட்ரெஸ்ஸு, பொம்மை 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 பொம்மை.
இங்கே இருக்குது பாரு.
அவ்வளோ பையா?
தவளை பையன் இல்லை, அது கரடி பையன். கரடி பையன். இது வேணுமா?
ஐயா, தவளை பையன் இல்லை சாமி அது.
வேற வாங்கிக்கலாம்.
ஆ
இது நல்ல பொம்மையாக வாங்கிக்கலாம். இது இது எவ்வளோ இருக்குது? முந்நூறுரூவா. இது பெருசாக எடுக்குது.
ம், பொம்மை பொம்மை
என்ன அந்த அந்த நாய்களுக்கெல்லாம் வருது.
பொம்மை. ஆ,
இதே
அதெல்லாம் பார்த்தாலே பயமா இருக்கு.
ஆயிரம். இது நெட்டில் இருக்குது. இங்கே பார்,
நோ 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 நோ, அது வாங்கிக்க போ.
இங்கே பார். ம், பயந்து ஓடிச்சு.
பயமா இருக்குது அது. ஆ, தவளை பையா? கரடி பையன் அவன். கரடி பையா? அக்கா சாமி அது. எங்க பேரு? என்னது இது?
இது வாங்கிக்கிறேன்.
கோழி குஞ்சாதியா டக்காது என்னது? ஆ? எடுத்துக்கலாமா அது பாப்பா?
பெருசு.
பெருசா இருக்கே. ஆ, உன்னை விட பெருசா இருக்கே சாமி. இறுக்கி பிடிச்சிக்கிச்சு. ஆ.